அனைவருக்கும் வணக்கம். வீடியோவில் உள்ள வீட்டை பார்ப்பதற்கு மட்டும் அழைக்கவும். மற்ற இடங்களில் உள்ள வீடு இடம் வேண்டுமென்றால் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளவும்.
இந்த வீடு வந்து ஒத்திக்கு வருது. 2 பெட்ரூம், ஹால், கிச்சன், பைக் பார்க்கிங்கோடு வந்துடும். வீடு புது வீடு. வாசல் வடக்கு பார்த்த வாசல். ஒரு சாதா பெட்ரூம், ஒரு மாஸ்டர் பெட்ரூமோட வரும் வீடு. கிச்சன் மாடுலர் கிச்சன் தான். யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மெம்பர்ஷிப் ஆகிட்டு கால் பண்ணுங்கள். ஓனர் நம்பர் டைரெக்டாக தரப்படும். நீங்கள் ஓனர்கிட்ட பேசி இந்த வீடை முடிச்சுக்கலாம். எந்த ஒரு மீடியேட்டர் சார்ஜும் கிடையாது. லொக்கேஷன் மதுரை கூடல்புதூருக்கு பக்கத்தில் வரும். வாசல் வடக்கு பார்த்த வாசல். வீடு தனி வீடு. மெயின் ரோட்லேருந்து வீடு பக்கம்தான். யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மட்டும் தொடர்பு கொள்ளுங்கள். ஒத்தி அமௌண்ட்டு 7 லட்சம். ஒரு வெஸ்டர்ன் டாய்லெட், ஒரு இந்தியன் டாய்லெட்டோடு இருக்குது.
पूरा ठंडा लग के पंखा जाना ना चढ़।
யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மட்டும் கால் பண்ணுங்கள். வீடு தனி வீடு. 2 பெட்ரூம், ஹால், கிச்சன், பைக் பார்க்கிங்கோடு இருக்குது. கார் நிப்பாட்டணும்னா நிப்பாட்டிக்கலாம்.